அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும் அதிகாரம் கயமை, kural எண் ஆயிரத்தி எழுபத்தி ஒன்று. மக்கள் போல்வர் கயவர் அவர் அன்ன ஒப்பாரி யாம் கண்டது இல். நல்ல மக்களைப் போலவே தீயவர்களும் உருவ ஒற்றுமை கொண்டிருப்பார்கள். அப்படிப்பட்ட உருவ ஒற்றுமையை வேறு எங்குமே நான் கண்டது இல்லை. Even bad people will have the similarities as good people in the external appearance. I have not seen such a similarity anywhere else. இதற்கு என்னுடைய துழிப்பா, தீயவரும் நல்லவரே தோற்றத்தில், தீயவரும் நல்லவரே தோற்றத்தில் அதுபோல் ஒற்றுமை கண்டதில்லை என் காட்சியில். தீயவரும் நல்லவரே தோற்றத்தில் அதுபோல ஒற்றுமை கண்டதில்லை என் காட்சியில். வள்ளுவர் பார்த்திருக்காரு, அவர் வாழ்ந்த காலத்திலேயே மக்களை வெளியில பார்க்கும் பொழுது, புறத்தோற்றத்தை வைத்து பார்க்கும் பொழுது அவர்கள் நல்லவரா தீயவரா என்று கண்டுபிடிக்க இயலாது. சில திரைப்படங்கள்லாம் பாத்தீங்கன்னா நல்லவன் வேடம் போட்டிருப்பவன் வந்து கடைசியில் தீயவனா மாறிடுவான். அவனுடைய உண்மையான குணம் தீய குணமா இருக்கு, அது இறுதியில் தான் தெரியும். அதே மாதிரி நம்ம பார்த்துட்டு ஒருத்தனை தீயவன்னு சொல்லி ஒரு உருவகப்படுத்தி வச்சிருப்போம், வில்லன்னு சொல்லி உருவகப்படுத்தி வச்சிருப்போம், அவன் தான் கடைசியில கதாநாயகனா மாறுவான் அந்த கதையில. அந்த மாதிரி தாங்க உலகத்தில் மக்களினுடைய தோற்றத்திலையும் இருக்குது அப்படின்னு ஐயன் சொல்றாரு. ஒருத்தர் முகத்தை பார்த்து இவன் உண்மை பேசுவானா தீமை பேசுவானா பொய் பேசுவானா அப்படின்னு சொல்ல முடியாது. ஒருவனுடைய தோளினுடைய நிறத்தை பார்த்து அவன் நல்லது செய்வானா தீயது செய்வானா, அன்பு காட்டுவானா இல்லை கொலை செய்வானா சொல்ல முடியாது. ஒருவன் போடும் ஆடையை பார்த்து கிழிந்த உடை அணிந்திருந்தால் அவன் தீயவன் என்றும், பகட்டான உடை அணிந்திருந்தால் அவன் நல்லவன் என்றும் நாம் உருவகப்படுத்திவிட முடியாது. ஏன்னா இந்த ஒரு மனிதனுடைய உருவகம், நல்ல மனிதனுடைய உருவகம் நம்ம என்னென்ன வச்சிருக்கோமோ அது எல்லாத்தையுமே தீய மனிதனும் கொண்டிருப்பான். அவனும் தன் மேல் ஒரு போர்வையை போர்த்தி இருப்பான், புலித்தோல் போர்த்திய பசுவாக அவன் இருப்பான் அப்படின்னு வள்ளுவர் சொல்றார்.
அந்த மாதிரியான ஒரு உருவ ஒற்றுமையை நான் எங்கேயுமே கண்டதில்லை. நிறைய ஏமாந்து அடி வாங்கியிருப்பார் போல் இருக்கு வள்ளுவர். நல்லவர் நம்பி பல பேர்த்து தீயவரா கடைசியில இறுதியில் அடி வாங்கியிருப்பார் போல் இருக்கு. இறுதியாக அவர்கள் தீயவராக அவர் கண் முன்னால் நிரூபித்திருப்பார்கள் போல் இருக்கிறது. அதனாலதான் இந்த மாதிரி ஒரு குறள் சொல்ல நம்மளும் பார்க்கிறோம். ஒரு இன்டர்வியூன்னு வைக்கிறீங்க, இதெல்லாம் போலிங்க. இப்ப சமீபத்தில் டிராகன் கூட ஒரு படம் வந்துச்சு. அதுல வந்து ஆன்லைன் இன்டர்வியூ நடக்கும். அது எவ்வளவு ஏமாத்துவாங்க நீங்க பார்த்துருந்தீங்கன்னா கூட தெரிஞ்சிருக்கும் எவ்வளவு ஏமாத்துவாங்க. நேரடியா நடக்கிற நேர்முக தேர்வுலயே ஏமாத்துறாங்க. அதனால ஒருவருடைய உருவத்தை வைத்து அவர் நல்லவரா தீயவரான்னு முடிவு செய்யவே முடியாது. ஏன்னா நல்லவர் மாதிரியே தீயவரும் எல்லா பண்புகளையும் கொண்டிருப்பார்கள். ஆனா கொஞ்ச நாள் பழகி பார்க்கும் பொழுது சில சில சோதனைகள் வரும் பொழுது அந்த தீயவர்களிடம் இருக்கக்கூடிய தீய குணங்கள் வெளிப்பட்டுத்தான் அவர்கள் தீயவர்கள் அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்க முடியும். அது வரைக்கும் அவங்களுமே நல்லவர் மாதிரி தான் இருப்பாங்க. அப்பா சாமி, இந்த மாதிரி ஒரு நடிப்ப, உலகமாக நடிப்ப நாம் பார்த்ததே இல்லப்பா அப்படின்னு வள்ளுவர் சொல்றார். இந்த மாதிரியான உருவ ஒற்றுமை வேறு எதிலையுமே கண்டதில்லை. ஒரு நல்ல காக்காயும் கெட்ட காக்காயும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஒரு நல்ல புலியும் கெட்ட புலியும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஒரு நல்ல பாம்பும் கெட்ட பாம்பும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனா ஒரு அதே மாதிரிதான் ஒரு நல்ல மனுஷனும் கெட்ட மனுஷனும் ஒரே மாதிரி தான் இருப்பான். ஆனா அந்த புலிக்கோ பாம்புக்கோ காக்காக்கோ குணங்கள்ல மாறுபாடு இருக்காது, ரெண்டுக்கும் ஒரே குணம் தான் இருக்கும். ஆனா எங்க மனுஷங்களுக்கு மட்டும் குணம் மாறுபாடு இருக்குது. அதனால இவர்கள் இருவேறு மனிதர்கள் ஒன்று போல் தோன்றுகிறார்கள். இருவேறு புலியோ இருவேறு பாம்போ இருவேறு காக்காவோ இருவேறு சிங்கமோ ஒன்று போல் தோன்றுகிறது. ஆனால் அவர்கள் உள்ளத்திலும் ஒன்று போல் தான் இருக்கிறார்கள். இங்கே மனிதர்கள் உள்ளத்தில் வேறுபட்டு உருவத்தில் மட்டும் ஒன்று போல் இருக்கிறார்கள். இதனால் தான் ஒரு மனிதனை நல்லவனா தீயவனா என்று நீ கண்டே பிடிக்க முடியாது. கொஞ்ச நாள் பார்த்து பழகி அப்பதான் சொல்ல முடியும். உடனே பார்த்த உடனே அவனை சொல்லிட முடியாது அப்படின்னு வள்ளுவர் ஒரு அற்புதமான ஒரு குறளை நமக்கு சொல்றார். மக்களே போல்வர் கயவர் அவர் அன்ன ஒப்பாரி யாம் கண்டதில். நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துக்கள். மருத்துவர் ராம செல்வரங்கம், விஷ்ணு விவேகம், சேலம், கள்ளக்குறிச்சி நன்றி. Doctor Selva kural YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.